அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 16/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 6:34. சூரிய லக்னம் மகரம். பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வாக்குவாதம் எழ வாய்ப்புள்ளதால் உரையாட தொடங்குவதற்கு முன்பு முறையாக யோசிக்க வேண்டும். வெளிப்படையான அனுசரணையான அணுகுமுறை தேவை. உங்களுடைய பணிகளை நீங்கள் துல்லியமான தரத்துடன் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்துல தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். உங்களின் சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியை விரைந்து ஆற்றுவீங்க. உங்களிடம் இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்துல தரமான நேரங்களை நீங்கள் செலவழிப்பீங்க. இதனால் உறவின் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். இன்று பயனுள்ள சேமிப்பு திட்டங்களை நீங்கள் கலந்து கொள்வீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்களை மேம்படுத்தி கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்கு. பணியில உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய திறமைகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும் வகையில இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்த முயற்சி செய்வீங்க. சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. இன்று வளவான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று பல திட்டங்கள் மூலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. மூளைக்கு சிறிது ஓய்வு கொடுப்பதன் மூலம் சிறந்த முடிவுகளை நீங்க எடுக்க இயலும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சில தவறுகள் ஏற்படலாம். உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இது மிகவும் அவசியம். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிக பொறுப்புகளை கையாளுவதை நீங்க கடினமாக உணரலாம். உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. அமைதியாக இருப்பது ரொம்பவே நல்லது.
சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி குறித்து காணக்கூடிய நாள். தேவையற்ற கவலைகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பணியில் செய்யும் தவறுகள் காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகலாம். பணியில் கவனமாக இருக்க வேண்டும். உங்க துணையுடனான உறவு முறை நல்ல முறையில் இருக்காது. பிரச்சனைகளை சமாளிக்க உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். தேவையற்ற குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்கும். இதனை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். பதட்டம் காரணமாக கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். உங்களுடைய இலக்குகளை நீங்க எளிதில் அடைய முடியும். இன்று நீங்கள் சிறந்த திட்டங்கள் மூலம் பயன்பெறுவீங்க. இன்று உங்களுடைய பணிக்கு பாராட்டு பெறுவதன் மூலம் கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்க துணையிடத்துல நண்பர் வீட்டு திருமணத்திற்கு நீங்க பங்கு கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வலுவான நிதி ஆதாரத்தை நீங்க அமைத்துக் கொள்வீங்க. உங்களுடைய சேமிப்பு ஆற்றலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, ஆன்மீக விழிப்புணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் மகிழ்ச்சியும் ஆறுதலும் கிடைக்கும். அனுபவ அறிவு நல்ல ஒரு ஆறுதலை பெற்றுத்தரும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிக பணிகள் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இருங்கள். பணிகளை நல்ல முறையில் நடக்க கை தேர்ந்தவர்களின் ஆலோசனைகளை நீங்க பெறுவீங்க. தேவையற்ற வார்த்தைகள் பேச வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்க்க உங்க துணையிடத்துல பேசுவதை தவிர்க்க வேணும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சிறப்பான திட்டமிடல் மூலம் அனைத்தும் நல்ல முறையில் உங்களுக்கு இருக்கு. பதட்டம் மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான ஒரு நாளாக இருக்கு. பதட்டமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அமைதியாக இருப்பது நல்லது. பணிகளை திறன்பட ஆற்றும் சிறத்தன்மை காணப்படாது. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. இன்று மனக்குழப்பம் காரணமாக உங்க துணையிடத்துல அமைதியை இழப்பீங்க. அவசரம் காரணமாக தேவையற்ற பண செலவுகள் ஏற்படலாம். அதற்காக நீங்கள் வருத்த வேண்டாம். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒவ்வாமை காரணமாக தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண் பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சில சவால்கள் எழ வாய்ப்பு இருக்கு. இன்று பாதுகாப்பின்மை காணப்படும். இது உங்கள் மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆன்மீக ஈடுபாடு வெற்றியை பெற்றுத்தரும்.
பணிகளை குறித்த நேரத்தில் உங்களால் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல நல்லிணக்கத்தை குறைந்து காணக்கூடியதாகவும் சில பிரச்சனைகள் காரணமாக இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த சூழ்நிலைகளை சமாளிக்க பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். அதிகரிக்கும் குடும்ப பொறுப்புகள் காரணமாக அதிக செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்கக்கூடியதாக இருக்கு. முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வதன் மூலம் நிவாரணம் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாகவும் யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு பயனுள்ள நாளாகவும் அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த வாய்ப்புகள் கிடைக்க முக்கியமான இலக்குகளை அடைய திட்டமிடலாம். எதிர்பார்த்ததை விட இன்று அதிக பணம் கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிடத்தில் அதிக வாய்ப்புகள் காணப்படும். நீங்கள் உங்களுடைய பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் ஆற்றுவீங்க. உங்களுடைய அணுகுமுறையில உறுதி காணப்படும். நீங்க உங்க துணையிடத்துல சிறந்த அமைதியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இன்றைய நாள் இனிமையாக சிறப்பாக இருக்கும். உங்களின் சேமிப்பு ஆற்றல் சிறந்த முறையில அதிகரிக்கும். லாபம் தரும் புதிய முதலீடுகளில் நீங்க பங்கு பெறலாம். உங்களிடம் சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களின் மன உறுதியே இதற்கு காரணமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த பலன்கள் கிடைக்காது. அஜாக்கிரதை மற்றும் பாதுகாப்பின்மை காரணமாக உங்களுக்கு வளர்ச்சி அளிக்கும் சில மதிப்புமிக்க வாய்ப்புகளை நீங்க இழக்கலாம். பணியிடத்துல வெற்றிகள் அதிக அளவுல காணப்படாது. இதனால் பணிகள் தேங்கி கிடக்கும். என்றாலுமே திட்டமிட்டு பணியாற்றினால் பணிகளை குறித்த நேரத்துல முடிக்க முடியும். மனதில் உள்ள குழப்பம் காரணமாக உங்க துணையிடத்துல நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். அற்ப காரணங்களுக்காக உங்க துணையிடத்துல வாக்குவாதத்துல நீங்க ஈடுபடுவீங்க. வீணான செலவுகள் காணப்படும். உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. சிக்கனம் கடைபிடிக்க வேணும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. சளி சம்பந்தமான பிரச்சனையினால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. பதட்டமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நீங்கள் சில தடைகளை சந்திப்பீங்க. இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். சிறந்த வளர்ச்சிக்காக திட்டமிட்டு செயல்பட வேணும். மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேணும். அதிக பணிகளால் மகிழ்ச்சி குறையக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்ப பிரச்சனை சிலவற்றின் காரணமாக உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கருத்துள்ள பேச்சுவார்த்தைகள் மூலம் இந்த வேறுபாட்டை நீங்க சரி செய்ய முடியும். நிதி கட்டுப்பாடு காணப்படும். இன்று சிறந்த செலவுகள் செய்ய நேரிடலாம். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்கும். பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். தியானம் மேற்கொள்வது அவசியம். மன உளைச்சல் காரணமாக உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம்.
யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.